அன்பானவர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ளும் இறையறிவு குலதெய்வ வழிபாடு மற்றும் அதன் அவசியம். இப்ப பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு என்பது நம்மளுக்கு ஏற்கனவே நன்றாக தெரியும். இருந்தாலும் சில முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். குருவை மறந்தாலும் குலதெய்வ வழிபாட்டை மறக்காதே அப்படின்றது நம் முன்னோர்கள் நமக்கு சொன்ன ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் அவசியம். ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று நாம் கட்டாயம் வழிபட வேண்டும். பொதுவாக ஆயிரம் முறை பல கோவிலுக்கு நாம் சென்று அருளை சேகரிப்பதை விட வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு சென்று அதன் வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் வலிமை உடையது. ஏனென்றால் நம் குலத்தையே காக்கும் தெய்வம் குலதெய்வம். இன்னும் சொல்ல போனா யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதியின்றி நம் உயிரை எடுக்க முடியாது. அத்தகைய வலிமை உடையது நம் குலதெய்வம். குலதெய்வம் என்பது பொதுவாக நம் முன்னோர்கள் தெய்வமாக மாறிவிட்ட ஒரு புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கும் இடம். எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் என சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வங்கள் மிகவும் சிறியதாக இருக்கும். மற்ற பொதுவான கோயில்களை விட மிக சிறியதாக காணப்படும். ஆனால் அதன் சக்தியை நம்மளால் அளவிட முடியாது. குலதெய்வங்கள் நம்ம கர்ம வினைகளை நீக்க வல்லமை உடையது. ஏனென்றால் நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் குலதெய்வம். குலதெய்வத்தின் சன்னதியில நம்ம போய் நின்று சாமி கும்பிடும்போது நம்ம பரம்பரையின் வரிசையில நிக்கிறோம். அப்படி நம்ம வணங்கும் போது நம்மளுக்கு பிரத்யோக அபூர்வ சக்தி நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களாக இருந்து நம்மதை ஆசீர்வாதம் செய்கிறார்கள். எனவேதான் குலதெய்வ வழிபாடை மிகவும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது முக்கியமாக திகழ்கிறது. இன்னும் சொல்ல போனா பார்த்தீங்கன்னா குலதெய்வ தோஷம் இருந்தா நம்மளுக்கு பிற தெய்வங்களின் அருள் கிடைக்காதுங்க. அதனால ஒவ்வொரு தடவையும் மறக்காம நம்ம குலதெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சிடணும். மீண்டும் ஒரு இறையறிவு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.